Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, and the star from tonight. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, and the star from tonight. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy
அனைவருக்கும் வணக்கம். இன்று பத்தாவது பிறந்த நாளை கொண்டாடும் சக்தி செல்வன் ஜித்தேஷ் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்று கண்ணகி வித்தியாலய மாணவர்கள் முன்னூற்றி ஐம்பது பேர்கள் பேருக்கு மதிய உணவை வழங்கியதற்காக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நிதி அனு அனுசரணையை வழங்கிய ரமேஷ் வினோதா தம்பதியினருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இதனை ஏற்பாடு செய்த ஏற்பாட்டு குழு ஆதிபராசக்தி குழுவினர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
to you. Happy birthday.
மதிய வணக்கம். இந்த நாளில் அம்பாறை மாவட்டத்தின் ஆலையடிவேம்பு பிரதேச நிலையத்திலே எங்களுடைய கமு கண்ணகி வித்தியாலயத்தில் ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக பார்க்கிறோம். இந்த பதாதையில் இருக்கிற அருமையான செல்வன் சக்தி செல்வன் ஜித்தேஷ் அவர்களுடைய பத்தாவது பிறந்த நாளை எங்களுடைய முன்னூற்றி ஐம்பது மாணவ செல்வங்களோடு கொண்டாடி அவர்களோட மாத்திரமல்லாது மதிய உணவை ஒரு பெருமதியான ஆகாரத்தையும் இன்றைய நாளிலே முன்னூற்றி ஐம்பது மாணவர்களுக்கும் பெற்றோருக்கும் வழங்கியிருக்கின்றார். அவர் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோடு வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். இது குறிப்பாக இதற்காக அவருடைய பெற்றோர்கள் திரு திருமதி ரமேஷ் வினோஜா தம்பதிகள் மற்றும் சகோதரர்கள் ஆதி ரமேஷ் அவர்களை அதீஷ் ரமேஷ் அவர்களுக்கும் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இதை திறம்பட இந்த பகுதியிலே சிறப்பாக செய்து முடித்த இந்த குழுவினருக்கும் ஆதிபராசக்தியினுடைய அமைப்பின் அங்கத்தவர்கள் நிர்வாகிகளுக்கும் எங்களுடைய பாடசாலை சமூகம் சார்பிலும் பெற்றோர் சார்பிலும் மாணவ செல்வங்கள் சார்பிலும் மனமார்ந்த நன்றிகளை கூறி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
குருவடி சரணம், திருவடி சரணம். எங்களுடைய மேல்மருவத்தூர் அருள்மிகு ஸ்ரீ ஆதிபராசக்தி சித்தர்பீடம் கல்வி சமூக நலன் பண்பாட்டு அறப்பணி மையமானது எங்களுடைய அம்பாறை மாவட்டத்திலே பல்வேறு விதமான உதவி திட்டங்களாக இருக்கட்டும், அன்னதான திட்டங்களாக இருக்கட்டும் வழங்கி வருவது வழமை. அதே போன்று இன்றும் எங்களுடைய அம்பாறை மாவட்டத்திலே ஆலைவாடிவேம்பு பிரதேசத்திற்கு உட்பட்ட மிகவும் பின்தங்கிய பிரதேசமாக விளங்கக்கூடிய கன்னியாகுமரம் என்று சொல்லப்படுகின்ற இந்த கிராமத்திற்கு நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம். இன்றைய தினம் சக்தி செல்வன் ஜித்தேஷ் அவர்கள் மிகவும் சிறப்பான முறையிலே இன்றைய நாள் பத்தாவது பிறந்த நாளினை அவர் கொண்டாடி கொண்டிருக்கின்றார். அவருக்கு முதற்கண் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை வாழ்த்துக்களை எங்களுடைய அமைப்பு சார்பாக நாங்கள் வழங்கிக் கொள்கின்றோம். அத்தோடு அவருடைய இந்த பிறந்த தினத்தினை முன்னிட்டு இந்த பிரதேசத்திலே இருக்கின்ற இந்த பாடசாலைக்கு நாங்கள் வருகை தந்து மதிய வேளை ஒருவேளை உணவினை நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். நிதி அனுசரணையினை வழங்கியிருந்த அவர்களுடைய பெற்றோர்களாக திரு திருமதி ரமேஷ் வினோஜா தம்பதிகளுக்கும் அவருடைய சகோதரனாக ஆதிஷ் ரமேஷ் அவர்களுக்கும் நிதி அனுசரணையினை வழங்கியதற்கு மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு முறையாக எங்களுடைய அழகிய செல்வன் சக்தி செல்வன் ஜித்தேஷ் அவர்களுக்கு பிறந்த நாள் பிறந்த தினத்தினையும் இறைவன் என்றென்றும் அவரினை நோய் நோய் நொடிகளில் இருந்து காத்தருள வேண்டும் என்றும் அவருடைய அனைத்து செல்வங்களையும் வழங்க வேண்டும் என்றும் மனமாற பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். ஓம் சக்தி.
To you. Happy birthday, happy birthday, happy birthday.